ஒரு படத்தில் டூயல் ரோல், ட்ரிபிள் ரோல், ஏன் பத்து ரோல் எல்லாமே வந்து இப்போ நிறைய பேர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா ஒரே படத்தில் பத்து வேடத்தில் நடித்தவர் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு நமக்கு கமல்ஹாசன் சார் ஞாபகத்துக்கு வருவாங்க. அதே போல் டூயல் ரோல் அப்படின்னக்குள்ள, ட்ரிபிள் ரோல் அப்படின்னக்குள்ள நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார்லாம் ஞாபகத்துக்கு வருவாங்க இல்லையா? ஸோ ஆக்சுவலாக இந்த பத்து வேடத்தில் நடித்த முதல் நடிகர் யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. Because இவர் வந்துட்டு எல்லாத்துலேயுமே வந்து முதலிடம் வந்து பிடிச்சிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். பி யு சின்னப்பா அவர்கள் தான். ஒரே நடிகர் இரு வேடங்களில் நடிக்கும் தமிழ் சினிமா மரபு பி யு சின்னப்பா இரு வேடங்களில் தோன்றி நடித்த உத்தமபுத்திரன் படத்திலிருந்து தான் தொடங்குச்சு. மூன்று வேடங்களில் முதன் முதல்ல நடித்தவரும் சின்னப்பா தான். படத்தின் பெயர் மங்கையர்கரசி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த திருவிளையாடல் படத்தில் வரும் பாட்டும் நானே என்ற பாடலை பாடிய சிவாஜிக்கு முன்னோடியாக ஜெகதல பிரதாபன் என்ற படத்தின் ஒரு பாடல் காட்சியில் ஐந்து வேடங்களில் நடித்தவர் பி யு சின்னப்பா அவர் தான். நவராத்திரி படத்தில் ஒன்பது வேடங்களில் சிறப்பாக நடித்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் சரி, தசவதாரம் திரைப்படத்தில் பத்து வேடங்களில் தோன்றிய கமல்ஹாசனுக்கும் சரி முன்னோடியாக ஆரியமாலா அப்படின்ற படத்தில் பத்து வேடங்களில் நடிச்சிருக்காரு நம்ம பி யு சின்னப்பா அவர்கள். இந்த ஒரு விஷயம் சினிமா ரசிகர்கள், சினிமா பிரியர்கள் நிறைய பேருக்கு வந்து தெரியவே தெரியாது. எல்லாத்துக்குமே முன்னோடியாக இருந்தவர் இந்த பி யு சின்னப்பா அவர்கள் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.